கும்பராசி நிறைய சாதனைகளை படைக்க இருக்கக்கூடிய ஒரு ராசி. நீண்ட காலமா தடைப்பட்ட விஷயங்கள் அத்துணையும், திருமணமா இருக்கலாம், வீடு வாய்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கலாம், அடுத்த கட்ட நகர்வு ஒரு மூமெண்ட், சனி விலகிட்டாரு அடுத்த மூமெண்ட்டுக்கு நம்ம போகலாமா அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இந்த வருடத்துல குரு பகவானுடைய பார்வை பலன் படுறதுனால உங்களுக்கு சிறப்பா இருக்கு. ஒரு வண்டி வாகன மாற்றம், இந்த மாதிரி ஆடம்பர பொருட்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள், இதுகள் எல்லாத்துலையும் ஒரு இஎம்ஐல இருந்து ஒரு விடுதலை அடைகிறது, ஒரு நெருக்கம் கஷ்டத்துல இருந்து வெளியில வர்றது, இப்படிப்பட்ட அமைப்புகள் எல்லாம் உங்களுக்கு அந்த ஸ்தானம் கொடுக்கும். சுப செலவுகள் இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் எது செய்தால் சரிங்கிறத பார்த்துக்கிட்டு திட்டமிட்டா மேற்கொண்டு கும்பராசிக்கு ரொம்ப குதூகலமான ஆண்டாகவே விஸ்வாவசு வருடம் இவர்களுக்கு இருக்கு. கும்பராசியில் பிறந்தவர்கள் இந்த ஆண்டு வைகாசி மாசம் 13ஆம் தேதி வரக்கூடிய கர வீர விரத நாளிலே உங்கள் குலதெய்வ கோவில் சென்று உங்கள் கரங்களால் சேவைகள் செய்து வந்தீர்கள் என்றால் இந்த ஆண்டு ஒரு பொன்னான ஆண்டாக உங்களுக்கு அமையும். குதர்க்கங்கள் நீங்கி குதூகலமாக இருக்கக்கூடிய ஒரு மனத்தெளிவு இவர்களுக்கு குரு பார்வையினால் உண்டாகும். குதர்க்கவாதிகளை நீக்குவதற்கான ஒரு வாய்ப்புகள் இவர்களுக்கு உண்டாகும். நிறைய குற்றங்கள் இருந்தாலும் சகிப்புத்தன்மையோடு கடந்த உங்களுக்கு பொன்னான வாழ்க்கையை குரு கொடுக்க காத்திருக்கிறார்.
வணக்கம்.
குரு வாழ்க, குருவே துணை.
குடத்திலிட்ட விளக்கை கூட குன்றிலிட்ட விளக்காக மாற்றக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு உண்டான பரிகாரங்கள்?
கும்பராசி நிறைய சாதனைகளை படைக்க இருக்கக்கூடிய ஒரு ராசி. இந்த வருடம் விஸ்வாவசு வருடம் என்று பெயர். முதல்ல உங்களுக்கு ஒரு நல்ல நிகழ்வு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வருட துவக்கத்திலேயே, அதாவது மே மாதம் 14ஆம் தேதி குரு பகவான் இவர்களுக்கு தனாதிபதி, லாபாதிபதி. காசு கொடுக்கறதும் குருதான், லாபத்தை கொடுக்கக்கூடியவரும் குருதான். அப்ப நிரந்தரமான தன வருமானத்தையும் லாபத்தையும் கொடுக்கக்கூடிய தன லாப ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ராசிக்கு 4ஆம் இடம்னு சொல்லக்கூடிய ரிஷபத்திலிருந்து மிதுனத்துல போறாங்க.
ஐந்தாம் இடத்துக்கு
அப்ப 5ஆம் இடத்தில் குரு பகவான் போகும்போது அந்த குருவினுடைய பார்வை பலன் வந்து ராசி மேல கிடைக்குது. பொதுவா அது ஒரு பெரிய ஒரு விடுதலையை அவர்களுக்கு தேடி கொடுக்கும்.
யோகம்.
ஏன்னு சொன்னா கடந்த காலமா விரயச்சனி அப்படின்னு சொல்லக்கூடிய காலம், அப்புறம் ராசி மேல ஜனனத்துல சனி பகவான் உட்கார்ந்து சொந்த வீடாகவே இருந்தாலும் கூட நிறைய பாதிப்பு, அழுத்தங்கள், ஆமா, தொடர்ச்சியா சந்திச்சவர்களுக்கு இப்போ ஒரு பாத சனி அப்படின்னு நம்ம திருக்கணித பஞ்சாங்கத்தின் பிரகாரம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025வது வருடம் சனி பகவான் இவர்களுடைய ராசிக்கு 2ல இருக்கிறதாக சொல்றாங்க.
5 ஆண்டுகளா. ஓகே.
அப்ப அந்த இடத்துல சனி பகவான் இவர்களுக்கு இருப்பதுனால பாத சனி அப்படின்னு பேரு. அப்ப தனஸ்தானத்துல காசு புழங்குற இடத்துல சனி பகவான் வந்து உட்கார்ந்து இருந்தா மீண்டும் தன நெருக்கடி, பொருளாதார நெருக்கடி, பண நெருக்கடிகளை நமக்கு உண்டு பண்ணி வேலை இழப்பு, தகுந்த வருமானங்கள் இல்லாத குடும்பத்துல செலவினங்களை அதிகப்படுத்துவாரா அப்படின்ற சூழ்நிலை இருக்கும்போது கும்ப ராசிக்கு தனஸ்தானாதிபதி தனஸ்தானத்திற்கு கேந்திரத்தில் அமர்ந்து தனஸ்தானத்தை அவர் வந்து ஒரு வலுப்படுத்துறார். அதே போல இவர்களுடைய ராசியை குரு பகவான் பார்த்துறார்.
அப்ப இதெல்லாமே கும்பத்துக்கு நீங்க சொன்னது போல ஜொலிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு இந்த குரு பகவானுடைய பார்வையினால அவர்களுக்கு கிடைக்குது.
ஓகே
அது மட்டுமா குரு செய்கிறார்? தன்னுடைய பார்வை பலத்தால 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தையும் குரு பார்க்கிறார். அப்ப லாபங்கள் கிடைக்க இருக்கு. தன்னுடைய சொந்த வீட்டை தானே பார்க்கும் கிரகம், அதீத பலம் வாய்ந்த கிரகம் அப்படின்னு சொல்லப்படுது. பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கிறாரு. நீண்ட காலமா தடைப்பட்ட விஷயங்கள் அத்துணையும் திருமணமா இருக்கலாம், வீடு வாய்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கலாம், வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கலாம், நோய்க்கு தீர்வு பார்க்கிற விஷயங்களா இருக்கலாம், வழக்குகளிலிருந்து வெற்றி வருவதற்கான விஷயங்களா இருக்கலாம். அடுத்த கட்ட நகர்வு ஒரு மூமெண்ட், சனி விலகிட்டாரு, அடுத்த மூமெண்ட்டுக்கு நம்ம போகலாமா அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இந்த வருடத்துல குரு பகவானுடைய பார்வை பலன் படுறதுனால உங்களுக்கு சிறப்பா இருக்கு. அப்ப சனி பகவான் ஏதாவது தாக்கங்களை கொடுக்க மாட்டாரா? நிச்சயமா கொடுப்பார். கொஞ்சம் மறதி, அசதி, வாக்குஸ்தானத்துல சனி உட்கார்றதுனால கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியாம மன அவஸ்தைகள் படுறது, இதெல்லாமே சனி பகவான் ரெண்டுல இருந்தாலும் கூட குரு பகவானுடைய வீடு அப்படிங்கிறதுனால விரையாதிபதி தனஸ்தானம் படுறார்.
ஓகே.
கும்பராசிக்கு ராசியாதிபதியே சனீஸ்வர பகவானா இருந்தாலும் 12 கூடிய விரய ஸ்தானாதிபதி தனஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால பொருள் வரவுகள், வரவுக்கேற்ற செலவினங்கள் அப்படிங்கிற சமாளிக்கிற அளவுக்கு, சுப செலவுகளை சமாளிக்கிற அளவுக்கு ஒரு வண்டி வாகன மாற்றம், இந்த மாதிரி ஆடம்பர பொருட்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள், இதுகள் எல்லாத்துலையும் ஒரு இஎம்ஐல இருந்து ஒரு விடுதலை அடைகிறது, ஒரு நெருக்கம் கஷ்டத்துல இருந்து வெளியில வர்றது, இப்படிப்பட்ட அமைப்புகள் எல்லாம் உங்களுக்கு அந்த ஸ்தானம் கொடுக்கும்.
சுப விரயங்கள், சுப விரயங்கள்.
ஒரே ஒரு காரகத்துவத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுவரை தனஸ்தானத்துல இருந்த ராகு பகவான், அதே மாதிரி இவர்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் இருந்த கேது பகவான், இந்த ரெண்டு பேருமே பார்க்கும்போது மே மாதம் 18ஆம் தேதியிலேயே இவர்களுடைய நகர்வு பெயர்ச்சியும் இருக்கு. அப்படி பார்க்கும்போது ராசிக்கு ஜனனத்துல ஜென்மத்தின் மேல மீனத்திலிருந்து ராகு பகவான் வந்து அமர்ந்துடுறாங்க.
ஓகே.
கன்னியில இருக்கக்கூடிய கேது பகவான் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு வந்துடுறாங்க. அந்த ஒரு இடத்துல அந்த கேது பகவான் இருக்கிற வீடு சூரிய பகவானுடைய வீடு அப்படிங்கிறதுனால மன வாழ்க்கையில ஒரு வித அச்சம் வரும்.
ம்.
திருமண தேதிகள் தள்ளி போகும், அல்லது திருமணம் நிச்சயிக்கப்பட்ட பின்பு அதுல ஒரு குழப்பங்கள் வந்துகிட்டே இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே வீணான சந்தேகங்கள், கலகங்கள், வழக்குகள். நீங்க நல்லா இருப்பீங்க, ஆனா எதிர்த்து இருக்கிறவங்க, அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள், குடும்ப உறுப்பினர்களாலேயே கூட உங்களுக்குள்ளே கருத்து வேறுபாடுகள் உருவாவதற்கு சூழ்நிலைகள் இருக்கு.
ஓகே. ஓகே.
பிள்ளைங்க சொல் பேச்சு கேட்காம அதனால மன அழுத்தங்களுக்கு, ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஆட்பட்டு போகலாம். பொதுவாக 7ஆம் இடம் என்பது பார்ட்னரை சொல்லக்கூடியது. இந்த வருஷம் வந்து ஒரு தொழில் கூட்டாளியை நான் ஏற்படுத்திக்கணும், தொழிலுக்கு ஒரு பார்ட்னரை கொண்டுட்டு வரலாம்னு நினைக்கிறேன், அவர் பேர்ல முக்கால்வாசி போட்டு தொழில் செய்யலாம்னு நினைக்கிறேன்னா ஏமாற்றம் அடைவீர்கள்.
புரியுது.
அப்ப எது செய்யறதா இருந்தாலும் உங்களுடைய ஓன் முயற்சிகள்ல, சொந்த திறனுல உங்களால கைக்கேற்ற அளவுக்கு எது செய்ய முடியுமோ அதை மட்டும் செய்யணும். 7ல கேது பகவான் இருக்கிறதுனால ஜனனத்துல ராகு உட்கார்ந்து இருக்கும்போது உடல் ரீதியா உபாதைகள், குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அல்சர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பெண்களுக்கு மாதாந்திர பிரச்சனை, இந்த மாதிரி சில பிரச்சனைகள்லாம் கொடுத்தாலும் கூட குரு பகவானுடைய பார்வை அந்த ராகு பகவானுக்கு விழுகிறதுனால ரொம்ப சிறப்புகள் தான் உண்டு.
ஓகே.
ஜனன ராசியை குரு பார்க்கும்போது பொதுவாக எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பொக்கிஷமான காலம்னு சொல்லலாம். இதுல அந்த குரு பகவான் மட்டும் கொஞ்சம் அதிசாரமா அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு இவங்களுடைய ராசிக்கு 5ல இருந்து 6க்கு போயிட்டு மீண்டும் டிசம்பர் மாசம் 5ஆம் தேதி வக்ரகதியில மிதுனத்துக்கு வந்துருவாங்க. அந்த ஒரு சில மாதங்கள் மட்டும் பயணங்கள், செலவினங்கள், சுப செலவுகள், இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் எது செய்தால் சரிங்கிறத பார்த்துக்கிட்டு திட்டமிட்டா மேற்கொண்டு கும்பராசிக்கு ரொம்ப குதூகலமான ஆண்டாகவே விஸ்வாவசு வருடம் இவர்களுக்கு இருக்கு.
ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். வரக்கூடிய தமிழ் புத்தாண்டுல கும்பராசி நேயர்கள் பண்ண வேண்டிய பரிகாரங்கள் என்ன, அவர்கள் செய்ய வேண்டிய தான தர்மங்கள் என்ன?
நிறைய வழிபாடு முறைகள் இருக்கு சார். அதுல கும்பராசி அப்படின்னு சொல்லும்போது சனி பகவானுடைய ஆளுமைக்குள்ள வந்துறாங்க. சனி பகவான்னா தொண்டுகள், சேவைகள், இதற்கான ஒரு ஆதிக்கம் உண்டு. அதுல இந்த வருஷ துவக்கத்திலேயே இவர்கள் வந்து ஒரு குலதெய்வ கோவில்ல போய் வழிபாடுகள் செய்யறது கும்பராசிக்கு ரொம்ப நல்லது. ஏன்னு சொன்னா களத்திர பாவகத்துல கேது பகவான் உட்கார்றாரு, ஒரு பார்ட்னர் ஸ்தானத்துல கேது பகவான் உட்கார்ந்துட்டு போறாரு. அப்ப அந்த குலதெய்வ கோவில்ல சேவைகள் செய்து அங்க போய் சுத்தப்படுத்துறது, தூய்மைப்படுத்துறதுக்கெல்லாம் ஒரு நாள் ஒண்ணு இருக்கு. அந்த முக்கியமான நாளை அவர்கள் பயன்படுத்தினாங்கன்னா மிகப்பெரிய ஒரு சிறப்புகள், செல்வாக்குகள் ஏற்படும் அப்படின்னு நம்ம சாஸ்திரம் சொல்லுது.
அந்த சூட்சமம் மிகுந்த நாள் எந்த நாள்?
இந்த விஸ்வாவசு வருடத்துல வைகாசி மாசம் 13ஆம் தேதி கர வீர விரதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் இருக்கு.
ஓகே.
அந்த நாள்ல சிவப்பு அரளிப்பூவால சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டு வர வேண்டும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுடைய எல்லாருடைய பெயரையும் சொல்லி அர்ச்சனை செய்து வரலாம். அது ஏன் கர வீர விரதம்னு சொன்னாங்கன்னா, அது எந்த ஆலயமா இருந்தாலும் சரி, கரம் என்றால் கை, உங்கள் கைகளால முடிந்த உதவிகள் கர சேவைன்னு பேரு. கோயிலை சுத்தப்படுத்துறது, தண்ணி எடுத்து வைக்கிறது, அந்த கோவிலுக்கு பூச்செடிகளை பராமரிப்பது, கோவிலில் இருக்கக்கூடிய பழைய அந்த மாலைகள் புஷ்பங்கள் எல்லாத்தையும் கொண்டு போய் தண்ணியில விடுறது, இப்படி உங்களுடைய கைகளால் நீங்கள் செய்யக்கூடிய சேவை மிகுந்த ஒரு நாள்.
ஓகே.
ஏன்னா கும்பம்னா சனி பகவான், சனி பகவான்னா சேவைக்கான கிரகம். அப்ப கும்பராசியில் பிறந்தவர்கள் இந்த ஆண்டு வைகாசி மாசம் 13ஆம் தேதி வரக்கூடிய கர வீர விரத நாளிலே உங்கள் குலதெய்வ கோவில் சென்று உங்கள் கரங்களால் சேவைகள் செய்து வந்தீர்கள் என்றால் இந்த ஆண்டு ஒரு பொன்னான ஆண்டாக உங்களுக்கு அமையும்.
உழைப்பு.
அந்த வைகாசியிலேயே வரக்கூடிய தத்தாத்திரேய ஜெயந்தி நாள் ஒன்று இருக்கு. அது மும்மூர்த்திகளை வழிபட்ட ஒரு பலன் கிடைக்கக்கூடிய நாள். அன்றைய நாள்ல தாத்தாத்திரேயரை வழிபட்டு வர மிகப்பெரிய நன்மைகளான பலன்கள் இவர்களுக்கு கிடைக்கும்.
இவர்களுக்கு வந்து தமிழ் புத்தாண்டுல ஒரு வரியில இவங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
குதர்க்கங்கள் நீங்கி குதூகலமாக இருக்கக்கூடிய ஒரு மனத்தெளிவு இவர்களுக்கு குரு பார்வையினால் உண்டாகும்.
ஓகே.
குதர்க்கவாதிகளை நீக்குவதற்கான ஒரு வாய்ப்புகள் இவர்களுக்கு உண்டாகும். நிறைய குற்றங்கள் இருந்தாலும் சகிப்புத்தன்மையோடு கடந்த உங்களுக்கு பொன்னான வாழ்க்கையை குரு கொடுக்க காத்திருக்கிறார்.
இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா கும்பராசி நேயர்களுக்கு உண்டான தமிழ் புத்தாண்டு பலன்கள், அவர்கள் எந்தெந்த நாளில் கவனமாக இருக்கணும், எந்தெந்த நாள்கள் அவர்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் காத்திருக்கு மற்றும் அவர்களுக்கு உண்டான அத்தனை தடைகளை நீக்கக்கூடிய பரிகார ஸ்தலங்களை பற்றியும் நிறைய சொல்லியிருக்கீங்க. இந்த பதிவு கும்பராசி நேயர்களுக்கு மிகவும் அற்புதமான பதிவாக இருக்கும் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. மிக்க நன்றி உங்களுக்கு.
குரு வாழ்க, குருவே துணை.